விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி தெரிவித்துள்ளார். திமுக எம்எல்ஏ புகழேந்தி மறைவால் காலியான விக்கிரவாண்டி தொகுதிக்கு நாளை இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. மொத்தம் இருபத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாலும் திமுகவின் அன்னியூர் சிவா, பாமகவின் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சியின் டாக்டர் அபிநயா ஆகியோரிடையேதான் போட்டி நிலவுகிறது. நாளை வாக்குப்பதிவுக்கான இருநூற்றி எழுபத்தாறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு மின்னணு இயந்திரம், விவிபேட் கருவி, அரசுக்கு அழியாத மை உள்ளிட்ட பொருட்கள் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த பணிகளை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் பழனி அனைத்து வாக்குச்சாவடிகளும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் இணையத்தில் நேரடியாக கண்காணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பதற்றமான நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீசாரும் துணை ராணுவ படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் ஆட்சியர் தெரிவித்தார்.
அனைத்து பூத்துகளிலும் இன்சைட் வந்து இரநூத்தி எழுபத்தாறு பூத்திலும் வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த வெப் கேமரா மூலமாக நம்ம ஆர்ஓ ஆஃபீஸ்லேயும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் வந்து ஓட்டுப்பதிவுகள் வந்து சரிமுறை சரிவர நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்க முடியும். அதற்கான தனி அலுவலர்களையும் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அனைவருமே அந்த பணிக்கு ஈடுபட்டதற்கு ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். ஒரு நாற்பத்தி நாலு பூத் வந்து வல்னரபிள் அண்ட் கிரிட்டிக்கலாக பூத்துகளாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த நாற்பத்தி நாலு பூத்துலையுமே கூடுதலாக காவல் பணி காவல் அலுவலர் கூட கூடுதலாக பேராமிலிட்டரி ஃபோர்ஸ்லேருந்து நமக்கு மேன் பவர் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களையும் நம்ம காவல் பணிக்கு கூடுதலாக பயன்படுத்த போகிறோம்.
விக்கிரவாண்டி தொகுதியில் மொத்தம் இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து முப்பத்தோரு வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களில் ஆண்கள் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு பேர், பெண்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நாற்பது பேர், மூன்றாவது பாலினத்தை சேர்ந்த வாக்காளர்கள் இருபத்தி ஒன்பது பேர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.